எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? 9 மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. அது தமிழ் சினிமாவில் நடக்குமா? அப்படி கொஞ்சம் கொஞ்சம் சுகர் மாத்திரையெல்லாம் போட்டுட்டு 11, 11:30 தான் நடக்கும். இந்த மயிலாஞ்சி அந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசணும்னா நான் 5 5 வரி பேசுகிறேன், 10 வரி பேசுகிறேன், 15 வரி பேசுகிறேன், 20 வரி கூட பேசுவேன். ஆனால் அடுத்தவங்கெல்லாம் பேசணுங்கிறதுனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிடுவோம். தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும். அடுத்து எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகலாம். நீங்கள் ஒன்றுமே வேணாம், எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க, சாப்பாடு போடுவார், அது போடுவார், இதை போடுவார். சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடுலாம் கிடையாது. ஒரு தடவை என்ன செஞ்சார், பாலா சார்ட்ட வேலை பார்த்துக்கிட்டு கீழே அண்ணன் சீமான் என்னை வீட்டுக்கு போயிட்டேன். மத்தியானம் சாப்பிடுவோம்டா, நான் சாப்பிடுவேன். சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துடு, நான் சாப்பிட்டு வந்தேன், வா காலையில் ஒய்எம்சி வாக்கிங் போகலாம், ஓடணும்டா நீ அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டார். மதியானம் போய் சாமி வாங்கிட்டு வரேன். நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி, ஒரு 2 10 ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு, ஒரு 4 முட்டை, ஒரு 1/4 கிலோ வெங்காயம், ஒரு 200 சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலாமே. ஏடா தம்பி நீ இப்படி லூஸ் பேலாக இருக்க, இப்போ 11 மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறாங்க. ஒரு 60 முட்டை, 6 கிலோ கோழிக்கறி, 4 கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி இருக்கும்லடா, வரகரிசி மாதிரி இருக்கும்டா, அது 2 கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு 5 கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை 3 லிட்டர் தயிரை வாங்குடா, ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு 30 பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தானே பிடிக்கும், சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறான், அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறான், அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறான், சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிடுவாங்கடா, இதை இல்லாமல் 60 முட்டை அவனை வைக்க வைடா பார்த்தாதுடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி 3 மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்கன்னே தெரியாது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், என்ன அவனுக்கு தட்டை கழுவி சொன்னேன், விரு அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டு தான்டா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா.
போனீங்கன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாளர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்பெல்லாம் கேட்க வேணாம். அண்ணன் வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ணனை பற்றி அண்ணனும் செழியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க. வாய்ப்பே வரலன்னு செழியன் சார் சொன்னாராம். சொல்லிடலாமா செழியன் சார், சொல்லிடலாமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடைச்சி பெரிய ஆளாயிருக்குமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னா, அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவ, நல்லா பிறந்திருந்தேன் கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனைடா அப்படின்னு. இதெல்லாம் மயிலாஞ்சி ஷூட்டிங் அப்போ தனியாக நின்று பேசிக்கிட்டேன், நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஷெட்டில் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம். ஒரே அறையில் ஒரு நாள் 10 நாள் பேசலாம், 20 நாள் பேசலாம், 2 மாதம் பேசலாம், 3 மாதம் பேசலாம், 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் பேச முடியுமா? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன், Chezhiyan sir, director Bala sir, Arthur Wilson, Jeyamohan, Ramakrishnan, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். 100 படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது. ஒரு படத்தை 100 தடவை பார்க்கணும்டான்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார். ஓடுன ஒரு நல்ல படத்தை 100 தடவை பாடுறா, நல்ல படத்தை பாடுறா. இங்கே அந்த ஃபெஸ்டிவல் போகிறது அந்த ஃபெஸ்டிவல் அதுவும் தூக்கி எறிடா, ஒரு படம் பாடுறா. உலகத்தில் சத்யஜித் ரே, ஜேம்ஸ் காமரூன், அவன் இவன்லாம் சொல்லாதடா. இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காடா தம்பி பாலா பேரை சொல்கிறா, பாலுமகேந்திரா சார் பேரை சொல்கிறா, பீம்சிங் பேரை சொல்கிறா, பால் நீலகண்டன் பேரை சொல்கிறா, இல்லை டைரக்டரா பெரிய டைரக்டரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறா, அப்படி தான் சொல்லுவார். அது போட்டதற்குரிய இத்தனை பேர் இருக்காங்க. கங்கைரமன் சார் என் படத்தில், ரெட்டு படத்தில், அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு. ஆஃபீஸில் வந்தேன், கதையெல்லாம் சொன்னேன். எப்படிப்பா நான் பண்ணிடுவேனா வச்சிருவேனா அப்படின்னாரு. நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களை பண்ண வச்சிருவேன் சார்னே. அது ஏதோ டேட்டு பிரச்சனை, அதனால் பண்ண முடியாமல் போச்சு. எங்கள் அண்ணன் சாரி, என் சகோதரன், என் மூத்தவர், மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய மிஸ்கின் சார். நான் 12 மணிக்கு I love you சொல்கிற ஒரே ஆள் அவர் தான்.
கேட்பார், என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லும்பார். இல்லைடா 12:30 மணிக்கு பேசுகிறீங்களே அதை அப்படிம்பார். என்றைக்காவது ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போவோம்ல, அது மிஸ்கின் சார்ட்ட இருக்கும். நான் சைக்கோவில் பண்ணேன். ஒரு சைக்கோவில் அந்த த்ரில்லர் கேரக்டரை விரட்டி போகையில் என்னைய காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் சைலண்ட்டாக இருக்கும். அப்போ தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாம் கத்துனாங்க, சிங்கப்புலி இறங்கிறாத உன்னை கொன்றுவான், சிங்கப்புலி இறங்கிறாத கொன்றுவான்னாங்க. நான் இறங்கினேன், அதே மாதிரி அந்த சீக்வன்ஸில் என்னைய காலி பண்ணிடுவாங்க. அப்போ சொன்னாங்க தேட்டரில், இறங்காத கொன்றுவான்னு சொன்னேனே, இறங்காத கொன்றுவான்னு சொன்னேன்னு சொன்னாங்க. அதே ஆளுக்கு தான் 2.5 வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்த்தாங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கையில் என்னை பற்றி தெரிஞ்சோடனே இன்னமாடா நிற்கிற அவனை கொல்றா கொல்றான்னு. அதே 100 ரூபா கொடுத்தேன்னா இங்கே 120 ரூபா கொடுத்து என்னை கொல்ல சொன்னாங்க. ஒரு பெட்டி நிறையா கோயம்புத்தூரில் இருக்க எல்லா மாலுக்கும் கூப்பிட்டு போகிறாரு. இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதான்னு 10 கேப் வாங்குறாரு. அந்த கேப்பு மொத்தமே ஒரு 5000 ரூபா ஆயிடுச்சு. கோட்டு வாங்குறாரு, ஷர்ட் வாங்குறாரு, ஷூ வாங்குறாரு. இல்லை இல்லை பேசாமல் இருங்க, உங்களை நான் அழகாக காட்ட போகிறேன்னாரு. அதில் வெற்றி பெற்றாரா சரியான்னு எனக்கு தெரியல. நம்ம அழகாக இருந்தால் தானே இருக்கும். ஆனால் என்னை வச்சு அந்த சைக்கோ படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் விட்டார். தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சிங்கப்பிள்ளை நான் ஒரு கை தட்டுங்க அப்படின்னாரு. ஷூட்டிங் முடிஞ்சோடனே நான் இன்றைக்கி உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னே போயிட்டு வாங்கினேன் நல்லபடியாக. போய் ஏறினேன், காசிமர் ஒரு பெட்டியோடு வர, பெரிய பெட்டியோடு. நான் போட்டிருந்த பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு, கீட்ஸு, கேப்பு இப்போ எல்லாத்தையும் வச்சு அண்ணே உங்களுக்கு கொண்டு போய் சொன்னார்னாரு. இல்லை சார், ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சிட்டார், அவருக்கு நிறைய தேவைப்படும், அவரை வச்சு சொல்லுங்கள், எனக்கு வேணாம், ஒரு அடையாளத்துக்கு 2 சட்டை எடுத்துருவாங்க. இல்லை சார், அவர்கிட்ட பேச முடியாது சார், காரில் ஏறி போயிட்டே இருங்க என்ன. இந்த ஒவ்வொரு நிகழ்வும் தான் நம்மளை சினிமாவில் இன்னமும் இருக்க செய்யுது. இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு, எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். லால்குடி இளையராஜா இந்த படத்தில், நாடு படத்தில் வேலை பார்த்தோம், இந்த படத்தில் வேலை பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு இளையராஜா, லால்குடி இளையராஜா வந்து நேர்மையின் மறு உருவம். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அந்த செட்டை போடுங்க, இந்த செட்டை போடுங்கன்னா இந்த செட்டுக்கு இவ்வளோ தான் ஆகுது, நீங்களே வந்து செலவழிங்க, நீங்களே பார்த்துங்க, எனக்கு 5 பைசா தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆள். எங்கள் அண்ணன் தனஞ்சய அண்ணன் ஆர் விஜயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு அவர்களுக்கும், எல்லாருக்கும், அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படத்தை ஊடகவியல் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கொண்டு போங்க. எழுத்தாளர் கல்கி சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க. ஒரு கெட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்து கூட தவறை சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.